வணக்கம் மக்களே, S.I.R வாக்காளர் பட்டியல் திருத்தம் குறித்து இன்றைக்கி வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடைபெற்றது. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் வந்து பங்கேற்கவில்லை. அதில் ஏன் பங்கேற்கவில்லை என்பதும் அதே மாதிரி Thalapathy Vijay அவர்களும் சில கேள்விகளையும் வந்து அது குறித்து வந்து கேள்விகள் வந்து எழுப்பி அதுக்கான அறிக்கையும் விட்டுருக்காரு. அதில் என்ன முதல் கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, கேள்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்ட சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து தெளிவான விளக்கங்கள் அளிக்கப்படாத நிலையில் இரண்டாம் கட்ட திருத்தத்தை மேற்கொள்வது எந்த வகையில் சரியான நகர்வாய் இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் மொத்தம் 6,36,00,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்களின் அனைவரின் பெயரையும் வெறும் 30 நாட்களில் எப்படி சரிபார்க்க முடியும்? இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாயிலாக பீகாரில் நடைபெற்றதைப் போல் தமிழ்நாட்டிலும் சிறுபான்மையர் உள்ளிட்ட சில குறிப்பிட்ட வாக்குகள் குறிவைக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கமிட்டு வருகின்றன. அப்படி நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதம் இருக்கிறது? தேசிய குடிமக்கள் பதிவேட்டு முறை நடைமுறைப்படுத்தப்படும் அசாமில் மட்டும் தனியாக சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்கிற அறிவிப்பும் இந்த சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்தியுள்ளது. ஸோ எனவே சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற குழப்பமான நடைமுறையை விடுத்து ஏற்கனவே இருக்கும் நடைமுறையை தொடர வேண்டும் என தமிழக வெற்றி கழகம் வலியுறுத்தி வருகிறது. ஸோ தரமான இப்படி 3 கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து பழைய நடைமுறையை வந்து வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொதுக்கூட்டத்தை வந்து ஏன் நாங்கள் புறக்கணித்தோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அண்டை மாநிலமான கேரளா அரசு வந்து சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து தமிழக அரசு வந்து ஏன் சட்டமன்றத்தில் வந்து தீர்மானம் ஏற்கலை, ஏன் அனைத்து கட்சி பொதுக்குழு கூட்டம் வந்து கூட்டி இப்படி வந்து பண்ணியிருக்காங்க, திமுக சார்பில் தான் பண்ணியிருக்காங்க, ஏன் தமிழக அரசு சார்பாக பண்ணல அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. ஸோ அப்போ கேரளா அரசு வந்து தீர்மானம் ஏற்றிருக்காங்க அப்படின்னா இது வந்து என்ன காட்டுது அப்படின்னா அந்த மக்களோட அந்த ஸ்டேட்டோட மக்கள் மீது உள்ள அக்கறையும் உரிமையும் வந்து காட்டுகிறது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அப்போ வந்து கேரளா அரசு வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதுக்கு எதிராக வந்து தீர்மானம் ஏற்குது. ஆனால் வந்து தமிழக அரசு வந்து ஏன் அது எதிராக வந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக வந்து இந்த தீர்மானத்தை ஏற்கவில்லை அப்படிங்கிற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அதற்கு பதிலாக திமுக வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடத்துகிறது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இந்த வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஊழல் புகார்கள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதை வந்து திசை திருப்பதுக்கும் மக்களை வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கும் தான் இந்த கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ ஜனநாயகத்துக்கு எதிராக எது நடந்தாலும் சரி, மக்களுக்கு எதிராக எது நடந்தாலும் சரி, தவெக வந்து எந்த அரசாக இருந்தாலும் சரி, அது பாஜக அரசாக இருந்தாலும் சரி, மற்ற அரசாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒருபோதுமே ஏற்றுக்காது அப்படிங்கிறதையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதே மாதிரி சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக ஏற்கனவே தமிழ்நாட்டில் முதல் குரலாக ஓங்கி ஒலித்தது தமிழக வெற்றி கழகம் தான். ஸோ இதை நாடும் நாடு மக்களும் வந்து நன்றாகவே அறிவர். ஸோ நாம் முதல் முதலாக குரல் எழுப்பிய அந்த நேரத்தில் திமுக தூங்கி கொண்டிருந்ததா, ஒன்றிய பாஜகவுடன் மறைமுகமாக உறவுகாரராக இருந்ததால் மறதி மயக்கத்தில் இருந்ததா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ இப்போது மட்டும் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக முதல் முதலாக விழித்து கொண்டது போலவும் தான் மட்டுமே ஜனநாயக உரிமைகளை ஒற்றை பாதுகாவலன் போலவும் கபட நாடகம் வேடத்தை பூண்டுள்ளது. அப்பட்டமான ஏமாற்று வேலை. இந்த விவகாரத்தில் அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் கூட்டணி கட்சிகளை ஏமாற்றுவதைப் போல எல்லோரையும் ஏமாற்றிவிடலாம் என்று திமுக நினைக்கிறது.
ஸோ இந்த கேள்விகள் அனைத்துமே மக்கள் மனதில் எழுந்துள்ளன. எனவே திமுகவின் கபட நாடகத்தை மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஸோ அதனால் வந்து சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து மக்களுக்கு தெளிவாக விளக்குவதற்காக தமிழக வெற்றி கழகம் சார்பாக விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் தமிழகம் முழுவதும் முகாம்கள் நடத்தப்படும். தமிழக வெற்றி கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, வட்டப்பகுதி கிளை நிர்வாகிகள் என அனைவரும் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை விழிப்போடு கண்காணிப்பர். ஸோ மக்கள் நலன், ஜனநாயகம் மற்றும் உரிமைகள் சார்ந்த அனைத்திலும் மக்களுடன் மக்களுக்காக மக்கள் பக்கம் மட்டுமே தமிழக வெற்றி கழகம் உறுதியாக நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறத அறிவிப்பை வந்து அவர் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ மக்கள் பக்கமும் மக்கள் ஸ்டாண்ட் எடுப்போம் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காரு. நான் அனைத்து கேள்விகளுமே எழுப்பியிருக்காரு. அதனால தான் பங்கேற்கவில்லை அப்படிங்கிறதையும் கிளியராக சொல்லியிருக்காரு. ஸோ நல்லதே நடக்கும், கான்ஃபிடென்ட்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.